ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நல்ல நாளிலே இந்த பத்தாம் மாதம் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்த வசனத்தை நாம் பெற்றுக்கொண்டு அதற்குள்ள இருக்கிற ரகசியங்களையும் அதற்குள்ள இருக்கிற ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்றுக்கொண்டு இந்த மாதத்தை ஏசப்பா நாமத்தில் கடந்து செல்லுவோம். ஒரு ஆமென் சொல்லலாமா?
ஆமென்.
சங்கீதம் எண்பத்தி ஐந்து பன்னிரெண்டுல சொல்லப்படுகிற இந்த வார்த்தை, கர்த்தர் நன்மையானதை தருவார். ஒரு ஆமென் சொல்லலாமா? ஒரு ஆமென் சொல்லலாமா?
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும் என்று இந்த வார்த்தையிலே தேவனாகிய கர்த்தர் இந்த பத்தாவது மாசம் முழுவதுக்கும் நம்ம குடும்பத்துக்கு நன்மையானதை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என் அன்பு பிள்ளைகளே, இதுல அழகாய் சொல்லப்படுகிற சில வார்த்தைகளை பார்க்க போனால் இந்த வசனம் தனியாய் காணப்படுகிறது இந்த எண்பத்தி ஐந்தாவது சங்கீதத்திலே. ஆனால் அதற்கு மேலே சொல்லப்படுகிற வார்த்தைகள் என்ன சொல்லப்படுகிறது என்றால், பத்தாவது வசனம் சொல்லப்படுகிறது, கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தமிடும். நன்றாக கவனிக்கணும். கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும். பதினோராவது வசனம் சொல்லப்படுகிறது, சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும், நீதி வானத்திலிருந்து தாழ பறக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி இதுல என்ன இதனை பார்க்கிறோம் என்றால், என் அன்பு பிள்ளைகளே, இந்த பூமியில் நமக்கு பல காரியங்கள் நேரிடும் போது பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், வேலை ஸ்தலங்களில், சரீரத்திலே பற்றாக்குறையிலே, குடும்பத்திலே பிரச்சனைகள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள் இப்படியாய் நேரிடும் போது சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும், நீதி வானத்திலிருந்து தாழ பறக்கும். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் இந்த மாசத்துக்கு நன்மையானதை நிச்சயம் அவர் அவர்கள் குடும்பத்துக்கு கர்த்தர் கொடுப்பார். அப்படி என்ன நன்மை, என்ன காரியங்கள், நம் குடும்பத்துக்கு என்ன தேவைப்படுகிறது? ஆமென் சொல்லமா? அல்லேலூயா. கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நம்ம குடும்பத்துக்கு முக்கியம் என்ன தேவைப்படுகிறது என்றால் கிருபையும் சத்தியமும். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஒன்றை ஒன்று சந்திக்கும் போது குடும்பத்துல எப்படி இருக்குன்னு தெரியுமா? நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தமிடும். ஒரு ஆமென் சொல்லுங்க. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வார்த்தைகள் நமக்குள்ளே காணப்பட்டால் கர்த்தர் நமக்கு நன்மையானதை தருவார். ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் நன்மையானதை தருவார். இஸ்ரவேல் ஜனங்கள் தெய்வத்தை அறியாமல் இருக்கும் போது அவர்கள் கண்களுக்கு முன்பாக நன்மையானதை மோசே செய்தபடினால் இந்த தெய்வங்களுடைய எங்கள் தேவன் பெரியவராய் என்று சந்தோஷப்பட்டார்கள். அதுல அவர்களுக்கு நன்மை காணப்பட்டது. ஒரு ஆமென் சொல்லுங்க. இந்த தெய்வங்களுடைய என் தேவன் பெரியவரா என்று சந்தோஷப்படும் போது அந்த எகிப்தை விட்டு வெளியே வரும்போது எகிப்தில் இருக்கிற பொக்கிஷங்களை, அந்த நன்மையான காரியங்களை எடுத்துக்கொண்டு இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியே வந்தார்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அந்த பார்வோன், அதாவது இந்த ஜனங்கள் என்னை விட்டு போவார்களா என்று நினைத்து இந்த ஜனங்களை அனுப்பிவிட்டான். அதை எதனால் அனுப்பினன் என்றால், சத்தியம் அதாவது பூமியிலிருந்து முளைக்கும், நீதி வானத்திலிருந்து தாழ பறக்கும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு வரும்போது, அங்கிருந்து வரும்போது பொக்கிஷங்களை கொண்டு வந்தார்கள் என்று வேதம் சொல்லப்படுகிறது. அதுதான் நன்மை. ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நானூற்றி முப்பது வருஷ காலமாய் பாடுகளை அனுபவித்துக் கொண்டு இருந்த நாட்களிலே ஒரு நாள் வந்தது, இவர்களுக்கு சத்தியம் பிறந்தது, இவர்களுக்கு நீதி வந்தது. எகிப்து விட்டு வரும்போது அந்த பொக்கிஷத்தோடு கூட வெளியே கடந்து வந்தார்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, என் அன்பு பிள்ளைகளே, போராட்டங்கள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது தேவ சமூகத்தில தான் கிட்டி சேர வேண்டும். வேற எங்க போனாலும் நமக்கு நன்மை கிடைக்காது. அதனால்தான் என் அன்பு பிள்ளைகளே, இந்த தேவாலயத்தை கட்டி கொண்டு இருக்கும் போது எந்த ஒரு மனிதனிடத்திலும் போய் நிற்கவில்லை. ஆனால் வாட்ஸ்அப் மூலமாய் அனுப்பியிருக்கிறேன். கர்த்தருக்கு சித்தமாய் இருந்தால் வரட்டும், இல்லை என்றால் தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்போம் என்றுதான் சொல்லி ஜெபித்து அனுப்பினேன். ஆனால் ஒரு இடத்திலிருந்து தேவனாகிய கர்த்தர் சபை கட்ட பத்தாயிரம் ரூபாய் அனுப்பினார். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் நாமத்திற்கு மகிமையுண்டாகட்டும். ஆச்சரியமாக ஆனது, ஆச்சரியம். நான் வாய் திறந்து கேட்கவில்லை. தெய்வத்திற்கு கொடுத்தால் கொடுக்கட்டும், கொடுக்காவிட்டு போட்டும், தேவனுடைய சித்தம் தேவ சபையை கட்டுவார். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் நாமத்திற்கு மகிமுண்டாகட்டும். காலையிலே அதை சாரி மாலையிலே போன் எடுத்து அப்படி பார்க்கும்போது ஏதோ அற்புதம் நடந்திருக்கிறது என்று, அதாவது போன் எடுத்து பார்த்தால் டென் தௌசண்ட் ருபீஸ் வந்திருக்கிறது. ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அந்த மகனை, அந்த சகோதரனை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இப்படியாய் தேவ சமூகத்திலே, அதாவது நம்முடைய பிரச்சனைகளோடு கூட அவரை நோக்கி பார்க்கும்போது நன்மையான காரியத்தை கர்த்தர் நமக்கு செய்வார். ஒரு ஆமென் சொல்லுங்க. தேவ சமூகத்தில கிட்டி சேரும்போது தேசமும் தன் பலனை நமக்கு கொடுக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. தேசம் என்னங்க நமக்கு ஒரு பலனை கொடுக்கும்?
என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய கிருபை நமக்குள்ளே காணப்பட்டாலுமே உன் சரீரத்தை பலப்படுத்தி உனக்கு சகாயத்தை செய்து நீ சம்பாதிக்கக்கூடிய தேசத்திலே உனக்கு சுகத்தையும் பலனையும் ஆரோக்கியத்தையும் கர்த்தர் கொடுப்பார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு இடத்துல வேலை செய்றீங்கன்னு வச்சுங்களேன், சரீரத்துல ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்து ஒரு வாரம் அதாவது நம்ம முடியாமல் இருந்து விட்டால் நிச்சயம் சில இடத்துல வேலையை விட்டு எடுத்துடுவார்கள். ஆனால் சரீரத்துல எந்த ஒரு பிரச்சனைகள் இல்லாதபடி இந்த நாள் வரையிலும் தேவன் சுகத்தையும் பலனையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து உனக்கு நன்மையான காரியத்தை இந்த நாளில் செய்திருக்கிறார் என்றால் அது தேவனுடைய கிருபை. அவருக்கு நன்றி சொல்லணும். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. நிச்சயமாய் என் அன்பு பிள்ளைகள், இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை சொல்லுங்க தருவார். ஆமென், அல்லேலூயா. நெருங்கி விட்டது பண்டிகை. நமக்கு அதிக அதிகமாய் பணங்கள் தேவை. ஆண்டவருடைய நாம மகிமைக்கென்று பணங்கள் தேவை. குடும்பத்துக்கு நல்ல பண்டிகை நாளிலே என் அன்பு பிள்ளைகளே நமக்கு அதிகமாய் பணம் தேவை. தேவன் நிச்சயமாய் நன்மையானதை அவர் நமக்கு கொடுக்க போகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. அவர் கைவிடவே ஒரு நாளும் விடமாட்டார். அல்லேலூயா. கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த உடன்படிக்கை பெட்டி தாவீது கொண்டு வர சொல்லும் போது ஒரு இடத்துல மாடு அப்படி தடமாறினது. அப்ப தடமாறும் போது பெட்டி விழுந்துருமோ என்று ஒருவர் அதை பிடித்தார். அங்கே உருண்டு செத்து போயிட்டார். இது தாவீது பார்க்கும்போது பயந்துட்டார். மறுபடியும் அந்த பெட்டியை எங்க கொண்டு போய் வைக்கிறார் என்றால் ஓபத் ஏதோம் வீட்டுல கொண்டு போய் வைக்கிறார். அங்க வச்ச உடனே ஒரு நன்மையானதை கர்த்தர் அவர்களுக்கு கொடுக்கிறார். ஒரு ஆமீன் சொல்லுங்க. அல்லேலூயா. பெட்டிக்குள்ள என்ன இருக்கிறது? ஆண்டவருடைய என் அன்பு பிள்ளைகளே, தேவ பிரசன்னம் நிறைந்துள்ளது பெட்டி. எந்த தேசத்துக்கு போனாலும் அந்த தேச தேசம் என்ன ஆகும்? தரித்திரமாய் போய்விடும். அந்த தேசம் தரித்திரமாய் போய்விடும்.
ஆனால் ஓபத் வீட்டில் அந்த பெட்டி போய் மூன்று மாசம் இருக்கும் போது கர்த்தர் அவர்களுக்கு நன்மை நன்மையானதை செய்தார், ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இன்றைக்கு நீங்களும் நானும் தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிற நமக்கு இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நன்மையானதை கொடுக்க போகிறார். அல்லேலூயா. கர்த்தர் நாமத்திற்கு மகிமை. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம், நானூற்றி ஆறு பக்கம் நானூற்றி ஆறு எடுத்துக்கொள்வோம்.
ஒருவேளை
நன்றாக கவனிக்கணும். ஒருவேளை
கர்த்தர் என் சிறுமையை பார்த்து
கர்த்தர் என் சிறுமையை பார்த்து
இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தைக்கு
இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்றார்.
என்றார்.
யார் சொன்னது இந்த வார்த்தை? தாவீது ராஜா சொல்லுகிறார். யாரிடத்தில் இந்த வார்த்தை சொல்லுகிறார்? என் அன்பு பிள்ளைகளே, எவ்வளவு ஒரு இருதயத்திலே துக்கப்பட்டு கலங்கி கொண்டு இந்த வார்த்தையை ஒரு ராஜா, ரெண்டு தேசத்தை ஆண்டவர், நாற்பது வருஷ காலமாய் ஆண்டவர், இந்த வார்த்தையை எவ்வளவு ஒரு துக்கமாய் சொல்லுகிறார் என்று பாருங்க. ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்றான். யாரிடத்தில் சொல்லுகிறார் என்றால், கீழே பார்க்கலாம், மேலே பார்க்கலாம், ஒன்பது பத்தாவது வசனத்தையும் பார்க்கலாம்.
அப்பொழுது செருயாவின் குமாரன் அபிசாய் ராஜாவை நோக்கி, இந்த செத்த நாய் இந்த செத்த நாய் ராஜாவாகிய நான்
அப்போது செருயாவின் குமாரன் அபிசாய் ராஜாவை நோக்கி, அந்த செத்த நாய் ராஜாவாகிய என் ஆண்டவனை தூசிப்பானேன், நான் போய் அவன் தலையை வாங்கி போடட்டுமோ என்றார்.
நான் போய் அவன் தலையை
ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. ராஜா கூட இருக்கிற ஜனங்கள் என்ன சொல்லுகிறார் என்றால், இந்த செத்த நாய் என் ராஜாவை பார்த்தா நிந்திக்கிறான், அவன் தலையை எடுத்துக்கொண்டு வருகிறேன் ராஜாவே என்று சொல்லுகிறார். கீழே பார்ப்போம், அதுக்கு ராஜா என்ன சொல்லுகிறார் என்று.
அதற்கு ராஜா, செருயாவின் குமாரரே, எனக்கும் உங்களுக்கும் என்ன?
அதற்கு ராஜா, செருயாவின் குமாரரே, எனக்கும் உங்களுக்கு என்ன, அவன் என்னை தூசிக்கட்டும், தாவீதை தூசிக்க வேண்டும் என்று கர்த்தர் அவனுக்கு சொன்னார்.
அவன் என்னை தூஷிக்கட்டும், தாவீதை தூஷிக்க வேண்டும், தூஷிக்க வேண்டும் என்று கர்த்தர் அவனுக்கு சொன்னார். ஆகையால் ஏன் இப்படி
ஆகையால் ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்கத்தக்கவன் யார் என்றான்.
கேட்கத்தக்கவன் யார்? பின்னும் தாவீது
பின்னும் தாவீது அபிசாயும் தன் ஊழியக்காரர் எல்லாரையும் பார்த்து, இதோ என் கர்ப்ப பிறப்பான் என் குமாரனே என் பிராணனை வாங்க தேடும்போது இந்த பெஞ்சமினன் எத்தனை அதிகமாய் செய்வான், அவன் தூசிக்கட்டும், அப்படி செய்ய கர்த்தர் அவனுக்கு கட்டளை இட்டிருக்கிறார்.
அபிசாயையும் தன் ஊழியக்காரர் எல்லாரையும் பார்த்து, இதோ கர்ப்பப்பிறப்பான் குமாரனே பிராணனை இந்த பெஞ்சமினன் எத்தனை அதிகமாக செய்வான், அவன் தூஷிக்க அப்படி செய்ய கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். அவனுக்கு.
ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
Hallelujah.
அப்படி செய்யட்டும். உங்களை தூசிக்கிறானா? தூசிக்கட்டும். ஏவலட்சமாய் பேசுகிறார்களா? பேசட்டும். இவன் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறார்களா? சொல்லட்டும். இவன் தரித்திரம் பிடித்தவன் என்று சொல்லுகிறார்களா? சொல்லட்டும். இவன் நாசமா போவான் என்று சொல்லுகிறார்களா? சொல்லட்டும். கர்த்தர் அந்த நாளை கொண்டு வரும்போது எவ்வளவு அழகா சொல்லுகிறார். என் அன்பு பிள்ளைகளே, அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவா என்றான். ஒரு ஆமென் சொல்லுங்க.
Amen.
ஒரு நாள் வரங்க, ஒரு நாள் வரும். என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் நன்மையை சரி கட்டுவார். ஆமென்.
Amen.
எவ்வளவு பிரச்சனை கொடுக்கட்டுங்க, எவ்வளவு உன் வேலை ஸ்தலத்துல பாடுகள் வரட்டும், உனக்கு மேல் இருக்கிற அதிகாரி என் அன்பு பிள்ளைகளை கர்த்தருக்கு சோதரம் பிரச்சனைகள் கொடுக்கட்டும், கர்த்தர் ஒரு நாள் வைத்திருப்பார். ஒரு ஆமென் சொல்லமா?
Amen.
எனக்கு ரேஷன் கடை வந்து சாலிகிராமம். அந்த சாலிகிராமத்துல பில்லு போடுறவரும் அவர்தான், அரிசி பருப்பு எல்லாம் கொடுக்கிறவரும் ஒரே ஆள் தான், வேற யாரும் இல்லை. அவர் சொன்னார் என்னிடத்திலே, ஐயா நான் ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கிறேன், நல்ல ஒரு ஆபீஸ்ல கவர்மெண்ட் வேலை வந்தது, எனக்கு மேல இருக்கிற ஒருவர் என்னை கூப்பிட்டார், கூப்பிட்டு மீன் வாங்கி கொண்டு வா என்று சொன்னார். அதற்கு நான் சொன்னேன், இந்த வேலை செய்ய எனக்கு அதிகாரம் எனக்கு இல்லை, எனக்கு செய்யக்கூடிய வேலை ஆபீஸ்ல தான் என்று சொன்னார். என்ன நான் சொல்லுகிறேன், நீ போறியா இல்லையா? என்னுடைய படிப்பு அந்தஸ்து என்ன என்று தெரியுமா என்று கேட்கும்போது அவன் நினைச்சான், ஒரே டார்ச்சல் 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 என்று கொடுத்தான். போய் லெட்ரு எழுதி வச்சுட்டு ராஜினாமா லெட்ரு அவரை திட்டிட்டு வெளியே வந்து விட்டார். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
மறுபடியும் அவருக்கு அரசாங்க வேலை கிடைச்சிருக்கிறது. செய்த வேலை அரசாங்க வேலை தான். மறுபடியும் தேவனாகிய கர்த்தர் அவன் உலகத்தானா இருக்கட்டும், ஆனால் மறுபடியும் அந்த மனிதனுக்கு அரசாங்க வேலை வேலையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. நிந்திக்கிட்டங்க, யாரு ஒன்னாலும் நிந்திக்கிட்டோம். அழகாய் சொல்லப்படுகிறது, அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக கர்த்தர் எனக்கு நன்மையை சரி கட்டுவா. ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
மகிமை.
நிச்சயம் இந்த மாதத்திலே தேவனாகிய கர்த்தர் நன்மையானதை கொடுக்க போகிறார். தேசத்திலே பலன் நமக்கு வரும். ஆமென். நீங்க வேலை செய்து சம்பாதிக்கிற பணம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இந்த மாதம் முழுவதும் செலவு போக என் அன்பு பிள்ளைகளை மீதமும் கொஞ்சம் எடுப்பீர்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு மூன்று தினங்கள் அதாவது கூட்டத்தை நடத்திவிட்டு அங்கே ஜனங்களை வெறுமையாய் அனுப்பிவிட்டால் அவர்களுக்கு அதாவது போகிற வழியிலே சோர்ந்து போவார்களே என்று நினைத்து உங்களிடத்தில் என்ன இருக்கிறது என்று கேட்கும்போது எங்க கிட்ட ஒன்றும் இல்லை, அதாவது இருநூறு ரூபாய்க்கு வாங்கினாலும் போதாதே என்று சொன்னார்கள் சீசர்கள். ஆனால் ஒரு பையனிடத்தில் அஞ்சு அப்பம் இரண்டு மீன் இருக்கிறது என்று சொல்லும் போது அந்த பையன் மனப்பூர்வமாய் கொடுத்ததினாலே ஆண்டவர் வாங்கி அதை ஆசீர்வதித்து ஐயாயிரம் புருஷர்கள், ஸ்திரீகள், பிள்ளைகள், சீசர்கள் சாப்பிட்டு பன்னிரண்டு கூடை நன்மையானதை கொடுத்தவனுக்கு கர்த்தர் கொடுத்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த மாதம் முழுவதும் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை நிச்சயம் கொடுப்பார். ஒரே ஒரு வசனத்தை வாசித்து முடிக்கலாம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் பக்கம் ஆயிரத்தி அஞ்சு. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் பக்கம் ஆயிரத்தி அஞ்சு, முப்பத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம். பக்கம் ஆயிரத்தி அஞ்சு, முப்பத்தி நான்காவது வசனம், இருபத் முப்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம்.
வெளியின் விருட்சங்கள் தங்கள் கனியை
நன்றாக கவனிக்கணும். வெளியின் விருட்சங்கள் தங்கள் கனியை தரும், பூமி தன் பலனை கொடுக்கும்.
தங்கள் கனியை, பூமி தன் பலனை கொடுக்கும்.
அப்படின்னு இல்லைங்க. சங்கீதத்துல என்ன வாசித்தோம்? தேசம் தன் பலனை கொடுக்கும். இந்த இடத்துல என்ன சொல்லப்படுகிறது? பூமி தன் பலனை கொடுக்கும், அவர்கள் தங்கள் தேசத்தில் சுகமாய் இருப்பார்கள். நான் அவர்கள் நுகத்தின் கயிறுகளை அறுத்து அவர்களை அடிமை கொண்டவர்களின் கைக்கு அவர்களை நீங்களாக்கி விடுவிக்கும் போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. இந்த மாதத்தில் இருக்கிற நான் அவர்கள் நுகத்தின் கயிறுகளை அறுத்து உங்களுடைய நுகம், பாரம், பிரச்சனைகளை அறுத்து இந்த மாதத்துக்கு உங்களுக்கு தேவையான நன்மையான காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. கர்த்தர் நாமத்துக்கு மகிமுண்டாகட்டும். அது எப்படி கொடுப்பார் என்றால், மேலே இருபத்தி ஆறாவது வசனம், நான் அவர்களை என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழை பெய்ய பண்ணுவேன்.
ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதமான மழை உங்க வீட்டிலையும் உங்க பட்டணத்திலையும் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் இந்த மாசத்துக்கு நன்மையானதை கொடுப்பார். என் அன்பு பிள்ளைகளே, உங்க வருமானத்தை ஆசீர்வதிப்பார். அது செலவு போக மீறும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. சுகமாய் இருப்பீர்கள், பலனாய் இருப்பீர்கள். நன்மையானதை கர்த்தர் தருவார். எந்த பிரச்சனையும் கண்டு பயப்பட வேண்டாம். தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும்போது அது நன்மையாய் மாற்றி கொடுப்பார். உன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு நன்மைகளை செய்வார், ஆசீர்வதிப்பார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.